முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். ஆன்மீகம் ஷார்ட்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், விநாயகர் சதுர்த்தி நாளில் இந்த தவறுகளை செய்யாதீங்க, இல்லை விநாயகரின் கோபத்துக்கு ஆளாகாதீங்க. என்னென்று பார்க்கலாம். அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த விநாயகர் சதுர்த்தி பண்டிகை வர உள்ளது. இந்தியாவில் மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்படும் பண்டிகைகளுள் ஒன்று விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தியான விநாயகர் பிறந்த நாளாகும். விநாயகர் அவதரித்த இந்த தினமானது 10 நாட்கள் இந்தியாவில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்நாளில் மக்கள் விநாயகரின் சிலைகளை வாங்கி வந்து வீட்டில் வைத்து விநாயகரை அழகாக அவருக்கு பிடித்த பொருட்களால் அலங்கரிப்பார்கள். அதோடு விநாயகருக்கு பிடித்த பலகாரங்களை செய்து படைத்து வழிபடுவார்கள். விநாயகரின் அருளை பெற நினைப்பவர்கள் இந்த விநாயகர் சதுர்த்தி நாளில் அவரை மகிழ்விக்கும் பொருட்களை படைத்து வழிபடுவார்கள். இதனால் விநாயகரின் அருள் கிடைத்து வாழ்வில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வந்து விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறி வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் விநாயகர் சதுர்த்தி நாளில் சிறு தவறுகளை செய்தாலும், அதுவும் விநாயகருக்கு பிடிக்காத படைத்து வழிபட்டால் அது விநாயகரின் கோபத்திற்கு ஆளாகி பெரிய இழப்பை சந்திக்க வைக்கும் என்பது தெரியுமா? கீழே விநாயகருக்கு எவற்றை படைக்கக்கூடாது என்பது குறித்து கொடுக்கப்பட்டு உள்ளன. உடைந்த அரிசி. விநாயகர் வழிபடும் பொழுது அச்சதை, அதாவது அரிசி பிரசாதமாக வழங்கப்படுகிறது. அப்படி அரிசியை வைத்து வழிபடும் பொழுது உடைந்த அரிசியை வைத்து வழிபடாதீர்கள். மேலும் விநாயகருக்கு அரிசியை படைக்கும் பொழுது அதில் சிறிது நீரை தெளித்து ஈரமாகவே படையுங்கள். உடைந்த அரிசியை விநாயகருக்கு படைத்தால் அதனால் விநாயகரின் கோபத்திற்கு ஆளாகி வறுமை வாட்டி எடுத்துவிடும். துளசி. விநாயகரின் வழிபாட்டில் துளசி இலைகளை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். புராணங்கள் படி துளசியை மணக்க விநாயகர் மறுத்தார். துளசியின் விருப்பத்தை விநாயகர் மறுத்ததால் துளசி கோபமடைந்து விநாயகருக்கு ஒன்றல்ல இரண்டு திருமணங்கள் நடக்கட்டும் என சபித்தார். அப்பொழுது விநாயகரும் துளசியை நீ அசுரனை மணந்து கொள்வாய் என சபித்தார். இதனால் விநாயகர் வழிபாட்டில் துளசி இடம் பெறுவது இல்லை. ஒருவேளை அப்படி பயன்படுத்தினால் விநாயகரின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். வெள்ளை நிற பொருட்கள். விநாயகருக்கு வெள்ளை நிற ஆடைகள், வெள்ளை நிற பூநூல், வெள்ளை சந்தனம் போன்ற படைப்பதை அறவே தவிர்க்க வேண்டும். புராணங்கள் படி ஒருமுறை சந்திரன் விநாயகரின் உருவத்தை கேலி செய்து விநாயகரின் கோபத்திற்கு ஆளாகி சாபத்தை பெற்றார். அதனால் சந்திரனுக்குரிய வெள்ளை நிற பொருட்கள் எதுவும் விநாயகரின் பூஜையில் இடம் பெறுவது இல்லை.
தாழம்பூ. விநாயகரை வழிபடும் பொழுது அவரை மகிழ்விக்க பல பொருட்கள் நீங்கள் படைக்கலாம். ஆனால் வெள்ளை நிற பூக்களின் தாழம்பூவையும் விநாயகருக்கு படைப்பதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் புராணங்களின்படி ஒருமுறை தாழம்பூ சிவபெருமானின் சாபத்திற்கு ஆளானதோடு சிவனின் பூஜையில் இடம்பெறக்கூடாது என்று சபித்தார். தந்தையின் பூஜையில் இடம் பெறாத எந்த பூவும் தனது பூஜையிலும் இடம் பெறக்கூடாதென விநாயகர் கூறினார். எனவே இந்த பூவையும் விநாயகருக்கு படைப்பதை தவிர்த்து விடுங்கள். காய்ந்த மலர்கள். எப்போதுமே காய்ந்த அல்லது வாடிய பூக்களை விநாயகரின் பூஜையில் பயன்படுத்தக்கூடாது. காய்ந்த பூக்களானது மங்களகரமற்றதாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட காய்ந்த பூக்களை பயன்படுத்தும் போது அது வீட்டில் வறுமையை கொண்டு வருவதோடு வாழ்வில் பலவிதமான பிரச்சனைகளையும் வரவழைக்கும். எனவே எப்போதும் நற்பதமான மலர்களையே விநாயகருக்கு பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.